மாலையிலையும் சோறாக்குறாங்க. அதுவாது நீச்ச தண்ணி இல்லை. முன்னாடி நைட்டு சோறாக்கி ஊற்றி வச்சாங்க, காலையில் நீச்ச தண்ணி இருக்குங்கிறாங்க. இப்போ எல்லாம் கிடையாது, சுட சுட சோறாக்கி சாப்பிட்றாங்க.
ஆட்டும் குட்டிய மேய்க்க போறாரு கிழவன். கேட்டு வா, கேட்டு வா.
கேட்டேன் கேட்டேன்.
இருட்டடையுது. நம்ம கிழவன் ஆட்டை பத்தி மந்தைக்கு வராரு.
மந்தையில்.
அப்ப ஆடு சினையா இருக்கு.
மந்தையில் வந்ததுமே சினையாயிருச்சா, இல்லை ஆடு மேஞ்ச இடத்துல சினையாயிருச்சா?
ஏற்கனவே.
ஏற்கனவே.
அப்ப குட்டி ஓடுது. 13 குட்டிய கிழவன் தூக்க முடியலை. 13 குட்டிக்கும் அந்த ஆடு பாலை கொடுத்து புட்டு மிச்சம் 18 லிட்டரு பால் இருக்கு.
நான் போயிட்டு வர்றேன்.
What bro, what bro?
ah ஏன்னா இது எதுக்கு? நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
இப்போ என்ன சொன்னேன் தப்பா?
எதுக்கு வேணாம்.
ஏன் இல்லை இல்லை, இப்போ என்ன தப்பா? அந்த காலத்தில் சாமி அப்படியே விளையாண்டுருக்குறா. உங்கள் பாட்டையன் காலத்தில்
இதில் காம்பு பாட்டங்காலத்தில் காம்புல விளையாண்டுச்சு.
அந்த அளவுக்கு சாமி விபூதி போட்டிருக்காரு. கருப்புன்னு நினச்சா என்ன நினச்சி 13 ஊட்டி போட்டு எத்தனை லிட்டர் பால் வாரு, திருப்பி வந்து அண்டாண்டா வச்சிருக்காங்க, நிறைஞ்சு விழுந்து.
நீங்கள் இப்போ ஊதி அள்ளி இதில் போட்டு விடுங்க, பால் வருதான்னு பார்ப்போம். அப்போ நான் கூட
குட்டி ஓட்டு பால் குடிக்கும் போது ஆடு நிரசனையாக இருக்கு.
ஆண்டவா.
அப்போ குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கு.
ஆமாம், அப்புறம் குட்டி ஓட்டோன்னு இப்போ திருப்பி தனியானா அப்புறம் பிரச்சனையாக தானே இருக்கும். குட்டியை போட்டு பாலை கொடுக்கல.
ஓடியாந்து கிளவி சினையை பார்க்கும்போது இவன் 3 மாதம் முழுகாமல் இருக்கா.
கிழவன் தனியாக்கிட்டானா? கிளவிய
அது அந்த அந்த கிரகங்கள் இது
கிரகத்தில் எப்படி தனியாக முடியும்? ரொங்காசு போட்டால் தானே தனியாக முடியும்.
சொல்றத ஊன்னு கேளுப்பா.
ஓம்.
அப்போ ஆடா கிளவியா?
கிழவனுக்கு சந்தேகமாக இருக்கா?
ஆடு முத ஈனுமா, கிளவி பிள்ளை வைப்பாளா?
ஆடுதே முதல்ல ஈனா ஆடுக்கு 6 மாதம், கிழவிக்கு 10 மாதம்.
கிளவி 3 மாதம் முழுகாம இருந்தவ பிள்ளை பத்து தூக்குறா, பிள்ளை 12 படிக்கிறேன்.
ஏன் தலையெழுத்துக்கு நான் என்ன செய்யறது? நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஊம் போட்டு போகிறேன்டா.
அப்போ பிறந்த புள்ள 97 கிலோ இருக்கேன்.
97 கிலோன்னா 157 கிலோ கூட இருந்திருப்பியா? இதை இல்லை என்று சொன்னால் நீ காசு கொடுக்க மாட்டா. ஊம்.
அப்ப பிள்ளையே சோறு ஊட்டும் போது கிழவிக்கு உமற்றா கர்ப்பம். ஏன் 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 உங்க சாமி மகிமைப்பா.
இல்லை சாமி கொடு. கையை எடுத்துட்டு ஒரே அடியில் பிறங்கைட்டு அடிச்சு போடுவேன்.
ஏன் மறுத்து பேசு, சும்மா கிடையாது சாமி.
இல்லை அந்த பிள்ளை தான் 97 கிலோ இருக்க பிள்ளைக்கு எதுக்கு சோறு ஊட்டுறா? ஏன் அவன் அள்ளி அப்போ
பசிக்காதா?
பசிக்கு அவனா அள்ளி அப்ப மாட்டான. 97 கிலோ கை வராதா? திருப்பி கற்பம் முன்ற
கர்ப்பமா இருக்க கிழவி காலங்கண்டு ஓடுறா.
ஏய் மைக் செட்டில் ஆஃப் பண்ணுப்பா.
ஏ என்னாச்சு? ஏன் ஏன் ஏன்
ஏய் குழந்தள்ளி மொட்டை ராட்டை ஓட்டி போடுவேன். இல்லை என்ன மறுத்து பேச?
இப்போ என்ன மறுத்து பேசு? சாமி அந்த கொடுக்க வேண்டிய காக்கடையா தரல, இங்கே விதி மாடுது. கிழவே முழுகாம
அவனும் முழுகாம இருக்கானா?
இல்லை என்ன பேசுறது?
ஏ என்னடா ஆடு மேய போனது சென்னையாச்சுண்டா, இப்போ கிளவி 97 கிலோ பிள்ளை பத்தாண்டா, இப்போ கிளவி முழுகாம இருக்கான்றியே.
என்னடா
கிழவனை கிளவி டொங்காசு போட்டாளா? சரி கிழவிக்கு கற்பப்பை இருக்கும், கிழவி என்ன பை வச்சுருந்தேன்?
கட்டப்பை வச்சிருந்தேன்.
கட்டப்பையில் சாமியான் தானே வாங்கிட்டு வர முடியும், பிள்ளை எங்கிட்டு வர்றது கட்டப்பையில்?
அங்கேதான் இப்போ விதி விளையாடுது.
நல்லா வீதி விளையாடுச்சு.
மறுபடியும் கிழவனும் கிழவி வீட்டில் படுத்து கிடக்காங்க.
அதே எப்படி சும்மா படுத்திருப்பாங்க?
ரெண்டு பேரும் சென்னை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்து என்னன்னு பாரு, இங்கே ஆடு சென்னையா இருக்கு.
பொழந்து போச்சு. நீ மைக்கை ஆஃப் பண்ணுறியா இல்லை மைக்கை தூக்கி அங்கிட்டு எரியவா?
அதான்ப்பா.
ஐயா உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் சாமானுக்கு ஒரு கும்பிடு.
ஆ இன்னும் சொல்லலை வாய்.
வேணாம், நான் குறி பார்க்கல.
சொல்லலை, நான் சொல்லலை. ஏ சொன்ன என்ன எதிர்த்தேனே. ஏ கிழவிக்கு கங்காரு பறக்குது.
பொழந்துடுவேன். என்ன கங்காரு தமிழ் இந்தியாவிலே இல்லை, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு கங்காருங்க. எந்த கங்காரா இருக்கு? குரங்கு வந்துட்டாலும் சொன்னாலும் அழகர் மலையில் பிடிச்சிருக்கலாம். கங்காரு வந்தா டொங்காசு போட்டுச்சு, கிளையவன் தானே டொங்காசு போட்டேன்.
கிழவி முழுகா
எத்தனை உடனே முழுகாம இருப்பா ஏழை? ஏன் ஒரு அளவும் இல்லையா? நான் இந்த காசை வாங்க எத்தனை ஊம் போடுறது?
கோயிலுக்கும் போறாக பிள்ளைய தூக்கி
அப்பாடா இன்னும் வேலை முடிஞ்சிச்சு,
மாடு சினையா இருக்கு.
பொழந்து போச்சு.
பூரா எப்படி எல்லாமே ஆடு சனி ஆகுது, கிளவி சனி ஆகுறா, கிழவி சனி ஆகுறா, மாடும் சனி ஆயிடுச்சு. அந்த வீட்டில் நாய் இருந்துச்சா?
கோயிலுக்கு போகும்போது பூசாரி வல்ல அவன் பொண்டாட்டி பிள்ளை வத்து 30 செல்லல.
அப்புறம் அங்கே யார் மணி ஆட்டினது?
அவன் அங்கே ஆட்டிட்டேன். அப்போ போய் கையெடுத்து கும்பிடும் போது கிளவி வாந்தி எடுக்கிறா.
ஆனால் கோயிலில் சாக்கடை கடை வந்திருக்கோம். எனக்கு கையெடுத்து கும்பிட்டதுக்கே வாந்தி எடுக்கிறா. என்ன கூட அங்கே ஒரு அளவு இல்லையா?
ரெட்டை புள்ள பத்து தூக்கு. ஏன்
இல்லை ஏதாவது என்ன உள்ளே இருக்கான்னு பார்த்தேன். ஐயா காவல்துறை இருக்காரா?
ஏன்
என் மேலே கொலை கேஸ் போடுறத
ஏன் இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையா?
ஒன்னே கொல்ல போகிறேன்.
What bro, நான் என்ன செஞ்சேன்?
என்ன செய்யலை?
சாமி உள்ள இறங்கி சொல்லுது, அருள் பிடிச்சி. நான் சொல்லலை, நான் இல்லை.
ஏய்
ஏய்
உன் உள்ள இறங்கியிருக்கு.
நம்ம
ஏன்னா சாமி உள்ளே இறங்கி போகிறான் சென்னையாச்சுண்டாவா சொல்லுவான்.
அடுத்த கட்டம் வர்றேன் பாரு, நீ அப்படியே அழுதுருவ பாரு.
இன்னும் நாய் சென்னையாச்சுண்டுவ. இன்னும் அது ஒன்று தான் அந்த வீட்டில் மிச்சம். கிளவி கிளவி ஆடு மாடு எல்லாம் சென்னையாச்சு. நாய் இதேன்னு சென்னையாகலை. நாய் சென்னையாச்சுண்டுவேன். 90 கிலோ உள்ள நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். 83 நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். பால் கறந்து மிச்சம் ஒரு 56 லிட்டர் மதுரைக்கு ஏற்றி விட்டான்னு கூட சொல்லுவேன். இதுக்கெல்லாம் நானும் ஊம் போடணும்.
கிளவி மிளகாத்தூள் அரைக்க போ, அரைக்கிற நேரத்தில் அரைக்கிற ஒம்போல
மாசமாயிட்டாலா தெரியுமே. வா.
அது இல்லை,
ஆ
கண்கள் அங்கே அழுகிறா.
மிளகாத்தூளுக்கு கண்ணு பறந்துருக்கும், கண்ணு கலந்துருக்கும்.
அப்போ கிளவே மிளகாத்தூள் அரைக்கும் போது இங்கே அரைக்கிறேன்.
அப்படி சொல்லு. அவன் அரைச்சா அப்புறம் கண்ணு கலங்க அந்த நேரத்தில் கலங்கத்தானே செய்ய. அரைச்ச அரைப்பு அப்படி அரைப்பு.
வீட்டுக்கு வரும்போது 10 பொடி அரிசியை போட்டு சோறு காய்ச்சறாக. வடிச்சு பார்த்தா ஒரு கை தாண்டா இருக்கு.
ஆ 10 படி அரிசியில். ஆ
அப்போ சோறு பத்தாம நம்ம கிழவேன் கோமணத்தை அவுக்குறேன்.
என் கோவணத்துக்குள்ளே சோறு இருக்கு.
ஏன்னு எதிர்த்து கேட்கணும்?
ஏன்
அதுக்குள்ளதாண்டா காசு வச்சிருக்கேன்.
கோவணத்துக்குள்ள?
அப்ப கிளவி கிருகிருன்னு வருதுன்னு சொல்றா.
திருப்பி திருப்பி முழுகாம இருந்திருப்பா.
உடம்பு சரியில்லை, அல்சர்.
அல்சர்னா டாக்டர் தான் போகணும்.
ஏ சொல்றது ஊன் போடு.
ஓம்.
பொங்க வைக்க போகும்போது கோயில் இருப்பது நத்தம் பக்கத்துல 1 கிலோமீட்டர்.
ஆ, என்ன ஊரு? என்ன ஊரு?
கோவால்பட்டி.
கோவால் வெட்டியா?
அப்ப கிழவன்
கோவால் வெட்டி அங்கிட்டு 10-15 கிலோமீட்டர்னு சொன்னாங்களே நத்தகுளத்துல இருந்து.
தம்பி பேச்ச விடு.
சரி, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு.
சம்பளம் வேணுமா? நாமா?